om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அற்புதமான காலை வேளையின் விடியல்ல எதுக்காக இந்த பதிவை உன் கண்களில் காட்டுனே நீ தெரிஞ்சுக்கணுமா? முழுவதுமாக கேட்டு முடி. நான் உனக்கு செய்ய போகிற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ புரிஞ்சுக்கிட்டு மனசுல சந்தோஷத்தோட இந்த நாளை நல்லபடியாக நீ தொடங்க முடியும். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில நீ நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் பொறுமையோடும் சகிப்பு தன்மையோடும் இருந்தாலே போதும். யாரை பற்றியும் புறம் பேசாம, யாருக்கும் தீங்கு நினைக்காம உன் வாழ்க்கையில உனக்கு முன்னேற்றத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்தும் போது உன் வாழ்க்கை நிச்சயம் சுகமான பயணமாக இருக்கும். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ எங்க இருந்தாலும் எதை செஞ்சாலும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை ஆட்டுவிப்பவனும் நானே, எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. இந்த உலகத்துக்கு ஆதாரமாக இந்த உலகத்தை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan நீ மனசார நினைக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்தவனாகவும் புரிஞ்சவனாகவும் தான் இருக்கேன். எந்த விதத்திலும் எந்த வகையிலும் உனக்கு துன்பம் நேர நான் அனுமதிக்க மாட்டேன். முதல்ல வாழ்க்கையை நினச்சி பயப்படுறத நிறுத்து. பயங்கிறது புத்தியை மழுங்கடிச்சிடும். அதனால உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை உன் நன்மைக்காக தான் நடத்துகிறேன், நல்லதுக்காக தான் செய்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு உன் கடமைகளை மட்டும் சரியாக பொறுப்பாக செஞ்சினா கூடிய சீக்கிரம் உன் நிலைமை உயரும். உன் வாழ்க்கையில நீ வெற்றியையும் பெறுவாய் என் செல்வமே. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை பேசி தீக்கணுமே தவிர பேசி பேசி பிரச்சனையை பெருசு பண்ணாத. இனி நடக்க வேண்டிய காரியத்தை பற்றி யோசிக்கணுமே தவிர நடந்ததையே கிளறி கிளறி அதை பற்றியே பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் தப்பாக நடந்துருச்சுன்னா அதுக்கு காரணமான உரியவர்களிடம் போய் சொல்லணுமே தவிர ஊர்லாம் போய் அவங்க செஞ்சதை பற்றி பேசக்கூடாது. நீ செய்கிற செயல்களில் உறுதியாக இரு. தேவையில்லாமல் பிடிவாதம் பிடிக்காதே. என்ன வேணுமோ அந்த விவரத்தை பற்றி மட்டும் சொல்லணுமே தவிர வீண் வார்த்தைகளை சொல்லக்கூடாது. பிரச்சனைக்கு தீர்வைத்தான் தேடணுமே தவிர தர்க்கம் செய்யக்கூடாது என் செல்வமே. ஏன்னா பிரச்சனைகளுக்கு தீர்வையும் முடிவையும் அதற்கான விஷயங்களையும் பற்றி யோசிக்கும் போதுதான் உன் வாழ்க்கை உயரும். அதை விட்டுட்டு எதிர்மறை எண்ணங்களை பற்றி யோசிச்சினா அது இன்னுமே உனக்கு ஆபத்தில் தான் மாட்டிவிடும். தவறான விஷயங்களை பற்றி நீ தவறாக யோசிக்கும் போது அது ஒரு நொடியில் உன்னை என்ன வேணும்னாலும் செய்ய வச்சிடும். அதனால எந்த விதமான சூழல் வந்தாலும் என்ன நடந்தாலும் என் துணை உனக்கு இருக்கு, உன்னால் சமாளிக்க முடியுன்ற நம்பிக்கையோட தைரியமாக களத்தில் இறங்கு.
எந்தவித எதிர்மறை எண்ணங்களும் உனக்குள்ள வேண்டாம். நான் உனக்கு கொடுத்த அறிவை பயன்படுத்தி, உன்னுடைய திறமையை பயன்படுத்தி உன் வாழ்க்கையில நீ எல்லாத்தையும் சமாளிக்கும் போது அதை எல்லாவற்றையும் கடந்து உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சு மகிழ்ச்சியாக வாழ முடியும். இப்போது நான் காட்டுற வழியிலேயே உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிச்சினா எல்லா வளமும் நலமும் பெற்று நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ்ந்திடுவாய் என் செல்வமே. உன் மனசுலையும் உன் குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய் அமைதியும் அன்பும் உன் வீடு முழுவதும் தவளப்போகுது. இனிமே உன் சிந்தனையில எந்த சந்தேகமோ குழப்பமோ வரக்கூடாது. உன் அப்பன் murugan நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் தலையெழுத்தை திருத்த போறேன். உன் வாழ்க்கையில நீ சந்தோஷப்படும்படியாக ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் இன்னைக்கு நடக்க போகுது. நீ நினைச்சது போலவே உன் வாழ்க்கை உயரப்போகுது. உனக்கு பிடிச்சது உன்னை நெருங்கி வந்துடுச்சு என் செல்வமே. அதை மகிழ்ச்சியோடு வரவேற்க நீ தயாராக இரு. என் பிள்ளையான உனக்கு சரியானதை, உனக்கு பிடிச்சதை தான் உன் கைகளில் சேர்ப்பேன். நான் இல்லாதப்போ உனக்கு என் அருமை தெரிஞ்சு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டன்றதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இனி எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன். உன் உடம்புலையும் மனசுலையும் இருக்கிற பிரச்சனைகளும் உன் கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையில் இருக்கிற குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து போய் நானே உன் வீட்டுக்குள்ள குடியேற போறேன். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருப்பேன்ற நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளும் நீ எழுந்திருக்கும் போது என்னுடைய விபூதியை உன் நெத்தியில வச்சுக்கும் போது அதன் மூலமாக எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்படி நான் செய்வேன். பாசங்கிறது இப்போது உன்னால் மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் கிடைக்குன்றதை பற்றி யோசிச்சு கொடுக்கக்கூடிய விஷயமாக மாறிடுச்சு. அதாவது உன்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ, உன்னால் மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்கிற குணம் இருக்கோ அதை பொறுத்து தான் உன் மேலே பாசம் காட்டுறாங்க, உன்னை தேடி வந்து பேசுகிறாங்க. இதுவே நீ அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலை, அடுத்தவங்க கிட்ட நல்லா பாசம் வைக்கலைன்னா அவங்க உன்னை ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டாங்க. மொத்தத்தில் உன்னுடைய உணர்வையும் குணத்தையும் வச்சு தான் உனக்கு மதிப்பு கொடுப்பாங்கன்னு இந்த உலகத்தில் சொல்லவே முடியாது. ஒவ்வொரு மனிதனும் வச்சிருக்கிற பாசத்தையும் சொத்து சுகத்தையும் பணத்தையுமே இந்த உலகம் பெருசாக நினைக்கக்கூடிய காலமாக மாறிடுச்சு தானே. எது எப்படி இருந்தாலும் இப்போது உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில வந்துட்டேன். இனிமே உன் கனவுகளையெல்லாம் நனவாக்கி நீ நினைச்ச காரியத்தை எல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிடுறேன். நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தையே நான் உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன் என் செல்வமே.
உன் கையில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயனுள்ள வகையில் நீ பயமின்றி எதிர்கொண்டால் போதும். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. உன்னை தடுக்க வருபவர்களையெல்லாம் சந்திக்க, அவர்களை உன் வாழ்க்கை பாதையிலிருந்து விலக்கி வைக்க உனக்கு முன்பாக நான் நடந்துகிட்டு இருக்கேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் துணிவோட தைரியத்தோட முன்னேறி போய்கிட்டே இரு. உன் மனசுல பயத்துக்கு இடமே கிடையாது. உன் துன்பங்கள் அனைத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக நடந்து போகும்போது, உன் வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய செயல்களில் உறுதியாக இருக்கும்போது நானும் உனக்கு துணையாக உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ போதுமான அளவுக்கு காத்திருந்து கஷ்டப்பட்டுட்ட. இனிமேலும் நீ கேட்டதை நடத்தி கொடுக்காம எங்கேயும் எதற்காகவும் நீ காத்திருக்க வேண்டிய அவசியத்தை நான் உண்டாக்க மாட்டேன். நீ கேட்டதை போல உன் வேலைகளையெல்லாம் நானே முடிச்சு கொடுத்துட்றேன். நீ முயற்சி செஞ்சும் எதுவுமே நடக்கலையே நினச்சி கவலைப்படாத. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் என நம்பிக்கையோட இரு. நான் உன் கூடவே இருந்து நீ எதிர்பார்க்கும் சுப காரியங்களை எல்லாம் உன் வீட்டில் நடத்தி கொடுப்பேன். நீ எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ வீணாக அழுகாதே. யாரெல்லாம் உன்னை திட்டினார்களோ, யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்களை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகுது. நீ நல்லதை நினச்சி நல்லதையே பேசி மற்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்ல உதவிகளை செய்யும் போது நானும் உனக்கு துணையாக இருந்து உன்னை கை கொடுத்து காப்பாற்றுவேன். நீ ஒருபோதும் சோகமாகவோ சோர்ந்து போயோ இருக்கக்கூடாது. ஏன்னா நீ வருத்தப்படுற அளவுக்கு இங்கு எதுவுமே நடக்கலை. உனக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் அல்லவா? உன் வாழ்க்கையில வந்த சோதனைகளையெல்லாம் சமாளிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். உன் மனசை களங்கம் இல்லாமல் தெளிவானதாக வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில ஜெயிக்க போராடு. நீ தைரியத்தோட முன்னோக்கி நடந்து செல்லும்போது நீ முன்னேற்றம் பெறும் வகையில் உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை உன் பின்னாலேயே வந்து நான் உன் கைகளில் கொடுப்பேன். இனிமே உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு வேதனைகளை தீர்த்து வச்சு உன்னை ஜெயிக்க வைக்க நான் வந்துட்டேன். நீ யாருக்கிட்டையும் போய் உன் மன கஷ்டத்தையும் துக்கத்தையும் சொல்லி அழுக வேண்டாம். உதவி கேட்டு யாரிடமும் தலை குனிஞ்சு நிற்க வேணாம். நீ அழுகிறதா இருந்தாலும் சரி, ஓடிப்போய் விழுகிறதா இருந்தாலும் சரி, உன் அப்பன் murugan என்னை மட்டும் நாடிவா. இதுவரைக்கும் நடந்ததெல்லாம் நடந்ததாவே இருக்கட்டும், போனது போகட்டும். அதை பற்றி கவலைப்படாம அதை விட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு அதை பெறுவதற்கு தயாராகு. நீ உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை என் செல்வமே.
உன் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்குவதற்காக தான் நான் வந்துகிட்டு இருக்கேன். என்னை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டீன்னா உனக்கு தேவையான அனைத்தையுமே நான் தருவேன். தாய் தந்தைக்கு மரியாதை இல்லாம, உன்னை பெத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்காம எந்த மனிதரையும் நீ போய் சந்திச்சு பேசணும், அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டில் நிற்கணுன்ற ஒரு நிமிஷம் கூட நினைக்காதே. ஏன்னா உன்னை பெத்தவங்களுக்கே மதிப்பு கொடுக்காத அந்த மனிதர்கள் உனக்கு மட்டும் எப்படி மதிப்பு கொடுப்பாங்கன்னு யோசி. உன்னை பெத்தவங்களுக்கு கொடுக்காத மதிப்பும் மரியாதையும் உனக்கு தேவையில்லைன்னு அந்த உறவை தூக்கி எறிஞ்சிட்டு நீ பெருமையோட தனியாகவே உன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டலாம். உன் உதவிக்கு யாருமே இல்லைனாலும் நீ மனசுடைஞ்சு நிற்கதியாக நிற்கக்கூடாது. ஏன்னா எப்போதுமே உன் கரங்களை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு இருக்குது உன் அப்பன் murugan நான் அல்லவா? நீ தனியாக நிற்கிறோமே, தன்னந்தனியாக கஷ்டப்படுறோமே நினச்சி வருத்தப்படுற அந்த சூழ்நிலையில கூட உன் உயிருக்கு உயிரான உறவாக உன் கைப்பிடிச்சு வழி நடத்த உண்மையான அன்போடும் பாசத்தோடும் உன் அப்பன் murugan உனக்காக வந்து நிற்பேன். உன்னுடைய உண்மையான அன்பையும் தியாகத்தையும் உன் மதிப்பையும் இந்த உலகம் புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. நீ கண்ணீர் விட்டதற்கும் கவலைப்பட்டதற்கும் கஷ்டப்பட்டதற்குமான பலனை பெறப்போகிறாய். உன் பொறுமைக்கான பரிசாக உன் வாழ்க்கையவே உயர்த்த போறேன். நிறைய விஷயங்களை தப்பாவே புரிஞ்சுக்கிறத விட மிக குறைந்த விஷயங்களை சரியாக புரிஞ்சு கொள்வது தான் சரியாக இருக்கும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படாம சில விஷயங்களா இருந்தாலும் அதை சரியாய் தெரிந்து கொள்ள பழகு. உன்னை நம்ப வச்சு ஏமாத்தின எல்லா துரோகிகளையும் உன் காலடியில் வீழ்ந்து கிடக்கும்படி உன் அப்பன் murugan செய்ய தான் போறேன். இன்னைக்கு உனக்கு வசதி இல்லை, வாழ்க்கையில பெருசா காசு பணம் இல்லைன்னு உன்னை ஏளனமாக நினைத்த மனிதர்கள் கண் முன்பாகவே உன்னை சிறப்பாய் உயர்த்தி வைப்பேன். உன்னை தப்பா பேசினவங்க எல்லாம் நீ நாளைக்கு நல்லா வாழ்றத பார்த்து உன் கண்ணு முன்னால தலை குனிஞ்சு நிற்க தான் போறாங்க. கூடிய சீக்கிரமே உன் குடும்ப சூழ்நிலை மாறும். உன் மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நான் நடத்த போறேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை வாழ போற. உன் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சு வச்சு அடுத்தடுத்து நீ வெற்றி பெறுவதற்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில நல்லதை நடத்த போறேன். இன்னைக்கு இதுவரைக்கும் இல்லாம போனதெல்லாம், உனக்கு கிடைக்காம இருந்ததெல்லாம் நாளைக்கே உன் கைகளில் வந்து சேரும்படி அதற்கான எல்லா விஷயங்களையும் வேலைகளையும் நான் இன்னைக்கே செஞ்சு முடிச்சிடுறேன். உன் வாழ்க்கை நீ நினைச்சது போலவே மாறப்போகுது. அதனால நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே.
உன்னுடைய கதறலையும் மனக்குமுறலையும் பார்த்துட்டு தான் உன் கர்மாக்களின் தீவிரத்தையெல்லாம் குறைச்சிட்டு நீ எதிர்பார்த்த நல்லதை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நட்போ காதலோ கணவனோ மனைவியோ எந்த உறவாக இருந்தாலும் நீ அவங்க மேலே அன்பு செலுத்தலாம், பாசம் வைக்கலாம். ஆனால் அவர்களும் திரும்ப அதே அளவுக்கு உன் மேலே அன்பா பாசமாக இருக்கணும்னு யாரையுமே கட்டாயப்படுத்தாதே. உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு விலகுவதை ஒருபோதும் யாசிக்காதே என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கப் போவதற்கு முன்பாக முருகா சரணம்னு என் நாமத்தை சொல்லிட்டு நெத்தியில விபூதியை வச்சுக்கிட்டு நீ தூங்க போனீனா நடக்கும் அனைத்தும் மறுநாள் உனக்கு நல்லதாகவே நடக்கும்படி அனைத்தையுமே இரவோட இரவாக நான் சரி செஞ்சிருவேன். இப்போதைக்கு உன் மனசுல கோபம் இருந்தாலும் சரி, அமைதி இல்லாம நிம்மதி இல்லாம நீ இருந்தாலும் சரி, கொஞ்சம் பொறுமையாக இருக்க பழகு. கூடிய விரைவில் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துட்றேன். செல்வ செழிப்பையும் தொழில் வளர்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையை சிறப்பானதாக நான் உயர்த்த போறேன். நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் அன்பா அக்கறையாக நடந்து கொள்ளும் போது அதற்கு உரிய பலனும் பரிசும் உன் வாழ்க்கையில கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்போவுமே எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டே இருக்காம கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிட்டு அமைதியாக இருந்தினா உன் மௌனத்திற்கு உரிய மரியாதை உன் வாழ்க்கையில நிச்சயமாக கிடைச்சே தீரும். எல்லார்கிட்டையும் நீ உண்மையான அன்பை கொடுக்கும்போது அதனுடைய தேவையும் அர்த்தத்தையும் எல்லா மனிதர்களும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் உன்னை நம்பி உனக்கான நல்லதை செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள்.